ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 4 இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஈஸியாக தேங்காய் பர்ஃபி வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு துருவின தேங்காய் 1 கப், 3/4 கப் நாட்டு சர்க்கரை, அரை கப் ரவை, ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு சிட்டிகை உப்பு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ரவாவை நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துக்கிட்டோன்னா தான் ரவா வந்து நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். ஸோ வறுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே துருவின தேங்காவையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வறுக்கும்போது தேங்காவோட ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அதில் இருக்கிற எக்ஸஸான வாட்டரும் வந்து நல்லா ட்ரை ஆயிரும். ஸோ இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரையை அரை கப் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கொதிக்க விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சோன்னே அதை வடிகட்டிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ இதை நல்லா வடிகட்டிக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை கரைசலை நல்லா ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கம்பி பதம் வந்தோன்னே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவையும் தேங்காய் துருவலையும் போட்டு கலந்து கொடுக்கலாம். ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் ஒரு பிஞ்ச் உப்பையும் போட்டு நல்லா கலரிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுங்க. அந்த சர்க்கரை கரைசலெல்லாம் நல்லா இது உறிஞ்சிரும். அவ்வளோதான். இப்போ ஒரு பாத்திரத்தில் நெய் தடவிட்டு அந்த தேங்காய் துருவலையும் ரவையும் சேர்த்து வச்சுருக்க அந்த கலவையை போட்டு நல்லா ஷேப் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தி ஷேப் பண்ணுங்கள். சூடு ஆறினோன்னே பீஸ் போட்டு சர்வ் பண்ணோன்னா ஈஸியான தேங்காய் பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இதில் ரவை சேர்க்காமலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். தேங்காய் மட்டும் வச்சு ரவை போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.